அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்களை சொல்கிறோம். இந்த புதிய நாளில் புதிய துவக்கத்தை கர்த்தர் கொடுப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில புதிய ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு தேவன் எப்போதும் ஆயத்தத்தோடு காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு வேதத்துல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பதின் படி, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுது அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கர்த்தர் நம்முடைய எதிர்பார்ப்பது பழைய நினைவுகளோடு நாம் வாழ அவர் விரும்பவில்லை. பழைய தோல்விகளோடு வாழ அவர் விரும்பவில்லை. நம்முடைய வாழ்க்கையில் அந்த பழைய நினைவுகளும் பழைய தோல்விகளும் புதிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில கொண்டு வராதபடி தடை செய்கிறது. இன்னைக்கு போன காரியங்களை குறித்து அநேகர் நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்க. போன காரியங்களை குறித்து திகைச்சு கொண்டிருக்கிறீங்க. தோல்வியை நினைத்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா வேதம் சொல்கிறது, முந்தினதை நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்காத, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் கர்த்தர் சொல்றார். நம்ம வாழ்க்கையில ஒரு புதிய காரியம் வர வேண்டும் என்று சொன்னால் பழையவைகளை ஒழித்து விடுங்க. கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தை பிடித்து கொள்ளுங்க. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.